ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு துண்டில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்பவே அழகான சாரி கலெக்ஷன்லாம் வந்திருக்குங்க. எப்பயும் சொல்கிறது ஃப்ரெஷ் பீஸ் தான். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடிய வாங்குற மாதிரி இருக்கும். அண்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் சொல்லலாம். ஒரு தடவை விசிட் பண்ணி பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு வாரணாசி காட்டன் சாரீஸ் தான். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 350லேருந்து 750 முடிய இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டு சாரிக்கு ஈக்குவலாக தான் இந்த சாரி எல்லாம் வியர் பண்ணுறாங்க. கொஞ்சம் ட்ரெண்டிங்காக மாற்றி பட்டு சாரி நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாடலு. இப்போ வாரணாசி, பனாரசி இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நார்த் சைடு தான் மேக்ஸிமம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பக்கம் நிறையா வந்துருச்சு. நம்ம பக்கம் பட்டு சாரி மட்டும் சொல்லுவோம். அப்பா அங்கே சொல்லுவாங்க, நம்ம ஊரில் பட்டு சாரி இருக்குல்ல, அது மாதிரி பனாரசி சாரி சொல்லுவாங்க எங்கிட்டேருந்து. அதே தான் பனாரசி வாரணாசி சொல்லிட்டு இங்கே இருக்குது. நம்ம வந்து எப்படி மேரேஜ் பட்டு சாரி கட்டி போகிறோமோ அந்த சப்ஸ்டியூட்டுக்காண்டி இந்த சாரி நீங்கள் கட்டிட்டு போகல. இதுக்கு வந்து நீங்கள் copper colour, golden colour, silver colour எதுனாலும் நல்லா ரிச்சாக தெரிகிற மாதிரி ப்ளவுஸ் போட்டுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், ஹைலைட்டாக இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குண்டாக தான் காட்டும். ஆனால் அந்த சாரி கட்டி விட்றாங்க பாருங்க, நல்லா ஸ்லிம்மாக கட்டி விட்ருவாங்க. நம்ம கட்டணும்னா கொஞ்சம் குண்டாக தெரியும். ஒல்லியாக இருக்கும் கட்டினா கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அவங்களுக்கு கொஞ்சம் வெயிட் தெரிஞ்சால் கூட தெரியாது. இப்போ வந்து சீசன்னாக முகூர்த்த சீசனாக நிறைய இந்த மாதிரி சாரி கலெக்ஷன் எடுத்துகிட்டு இருந்தாங்க. வாரணாசி, பனாரசி, இன்னொன்று பார்த்து ஆர்ட் சில்க்கு இந்த மாதிரிலாம் இருக்கும். நிறைய பட்டு சாரி போட்டிருப்பேன். ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் கூட அங்கே இருக்குது. லோ ப்ரைஸில் உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். எப்பயும் சொல்லதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணம்னாலும் சரி சொல்லுவோம், பொங்கல்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்பு சொன்னால் மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகேஎம் சொல்லுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், லோ ப்ரைஸு. மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே மட்டும்தாங்க ரேட்டு கம்மியாக இருக்கும் நம்மளுக்கு. நம்ம வாங்குகிற சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா கட்டி காட்டியிருப்போம். ஆல்ரெடி வீடியோ பார்த்துட்டதுங்க தெரியும், பார்க்காதவங்களுக்காண்டி தான் ரிப்பீட் பண்ணுறேன். இன்றைக்கி பாருங்கள் என்னென்ன சாரியெல்லாம் வருதுன்னு சொல்லி கண்டினியூ நீங்கள் பார்த்துட்டே இருங்க. பார்க்காதவங்களாம் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள், அவ்வளோ கலெக்ஷன் போட்டிருப்போம், நிறையா இருக்குது. உங்கள்கிட்ட இந்த மாதிரி சாரி கலெக்ஷன் தேடிட்டுருக்கோம், இல்லை நிறைய சாரி கலெக்ஷன் நான் வாங்கி வைப்பேங்க, அந்த மாதிரி ஒரு டைப்பாக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாரி டைப்ஸ் எல்லாம் இங்கே நிறைய இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா ரேட்டும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அபர்ணா பட்டு சாரி தான். இங்கே பார்த்தீங்கன்னா ரேட்டு உங்களுக்கு 1800லேருந்து 2000 முடியும் இருக்கும் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக அடுக்கி வச்சுருக்காங்க. நீங்களே உள்ளே போய் என்ன கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லி அங்கே மேலே தொங்க விட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க இந்த லைனில் இருக்குன்னு. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர் சூஸ் பண்ணி கொண்டு வந்து காட்டினீங்கன்னா அவங்களே விரித்து காட்டுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இந்த அபர்ணா பட்டு செக்ஷனை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட்டு கம்மி ரேட்லையும் போட்டிருக்கோம், அதிகமானதுலையும் போட்டிருக்கோம். 1100 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
இந்த பக்கம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க் சாரீஸ் எல்லாமே இங்கிட்டு தான் இருக்கும். நம்ம பேக்கிங்கில் வச்சுருக்காங்க பாருங்களேன். இது எல்லாமே ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபராக தெரிய திக்காக இருக்கும் சாரி. சாரி பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கும். ஃப்ளோட்டின் விட்டு கட்டுற மாதிரி இருக்கும். அது நார்மலாக சொன்ன மாதிரி தான். நார்மலாக நீங்கள் ஃபங்க்ஷன் கட்டிட்டு போய் நார்மல் ஃபங்க்ஷன் போகிறீங்கன்னா இந்த மாதிரி கட்டிட்டு போய்க்கலாம். அதுக்கு இந்த சாரி கரெக்டாக தான் இருக்கும். இப்போ இல்லை இடைக்கு பார்த்தீங்கன்னா இடைக்கிடைக்கு இந்த நம்ம கோலப்பொடியில் போடுறோம் பார்த்தீங்களா, ரங்கோலி போடுறப்ப ஜிம்மிக்கி மாதிரி சம்கி, அந்த மாதிரி சம்கிலாம் சாரியில் பார்த்தீங்கன்னா இடைக்கிடைக்கு அங்கங்கே கொட்டி விட்ட மாதிரி வச்சுருப்பாங்க. ரொம்ப கொஞ்சமாக பொட்டு மாதிரி தான் விட்டுப்பாங்க. ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும் லுக்காக. இந்த க்ரீன் பிங்க் பாருங்கள் எவ்வளோ டார்க்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோடு இருக்கும். அந்த கலர்ஸில் வேறு லெவல்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக சாஃப்ட் சில்க் தான். சாஃப்ட் சில்கில் பார்த்தீங்கன்னா அதிலே ஒர்க் வச்சு, அதிலே எம்ப்ராய்டிங் வச்சு, அதிலே இந்த ஜரி மாதிரி கொடுத்து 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 அதிலே அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதே சாஃப்ட் சில்க்கு அந்த மெட்டீரியல் டிசைன் போட போட ரொம்ப ஹார்டாயிடுது. சாஃப்டாக இருந்து கொஞ்சம் ஹார்டாகி வந்தது. நெக்ஸ்ட் இப்போ பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு அதிலே பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸில் இருக்கும். இந்த கரிஷ்மா பட்டு சொல்லி மல்டி பட்டு நிறையா சொல்லியிருப்போம் வீடியோவில் ஃபுல்லாக. அந்த மாதிரி பட்டு கலெக்ஷன் அந்த லேஅவுட் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 ரேஞ்சிலேருந்தே உங்களுக்கு கிடைக்கும். நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி கோலப்பொடியில் சமைக்க மாதிரி இருக்கும். கலர்ஸ் எல்லாம் சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஆன் கேமரா ரொம்ப அழகாக வரும். ஃபுல்லாக டார்க் கலர்ஸ் தான் பார்த்தீங்களா. நல்லா இதில் நீங்கள் ஃப்ளோட்டின் விட்டு பின் விட்டு குத்தி வச்சு குத்திக்கலாம். ரொம்ப நீட்டாக இருக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா சாரீஸ் எல்லாம் நீங்கள் கட்டிட்டு போகிறப்பே தெரியும் உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். 500, 600, 725, 800. இது ஹை, இது ஹை. ஏன்னா 500லேருந்தே இது ரேட் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ளோட்டிங் விட்டு கட்டிட்டீங்க வச்சுங்களேன். இந்த காப்பரில் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் காப்பரு, சில்வர், கோல்டன் அந்த கலரில் ப்ளவுஸ் இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி சாரீக்கு கட்டிக்கலாம், போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி ஃப்ளோட்டிங் விட்டு கட்டிட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் போனீங்கன்னா வேறு லெவல்னு சொல்லலாம். அந்த லைட்டிங்க்கு அதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், விசிறி மாதிரி எல்லாம் லேஅவுட் பண்ணி வச்சுக்கோங்க பார்த்தீங்களா. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ ப்ரைஸில் இங்கே கிடைக்கும். உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்னால இந்த ரேட்டில் கிடைக்கிது. இங்கே தேனியிலே நல்ல மழைப்பா. இன்றைக்கி ஃபுல்லாக மதியம் வந்து நல்ல மழை. அந்த சவுண்ட் வந்துகிட்டே இருக்கும் பாருங்களேன். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 1000 ரேஞ்சில் இருக்கும் இந்த பட்டு சாரியெல்லாம். நல்லா டார்க் கலர் நான் சொன்னேன் சூப்பராக இருக்குது. நல்ல சூப்பர் கலர் காம்பினேஷனில் இருக்குது. நான் சொன்ன மாதிரி சமிக்கையெல்லாம் போட்டு நல்லா அழகாகவே இருக்கும். பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஹைட்டாக இருக்கவங்களும் கட்டுற மாதிரி இருந்து பெரிய பார்டர் வச்சுடுங்க. ஹைட்டு கம்மினாக்கு நீங்கள் இந்த பெரிய பார்டர் வச்சு எடுக்காதீங்க. சின்னதாக லைட்டாக ஒரு கோடு மாதிரி சின்னதாக ஒரு பார்டர் வச்சுக்கல, அந்த மாதிரி சாரி நீங்கள் கட்டினீங்கன்னா ஹைட்டாக காட்டும். இந்த மாதிரி பெரிய பார்டர் வச்சுருந்தாக்கு ஹைட்டாக இருக்குங்க வாங்கி கட்டினா அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
பட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பட்டு இருக்குது. ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். 300, 200 அந்த மாதிரி ரேஞ்சிலும் போட்டு இருக்கும். இன்னும் அங்கே நீங்கள் போய் பார்த்தா தெரியும். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சாட்டின் பட்டு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1100, 1300 அந்த ரேஞ்சில் இருக்கும். நம்மளுக்கு வந்து 700, 650 அந்த ரேஞ்சில் கிடைக்குங்க. இது சாட்டின் பட்டு. இந்த மாதிரி பட்டு சேரீயில் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் ஒரு தடவை சாட்டர்டே சண்டே போய் பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளோ கலெக்ஷன் இருக்கான்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிட்டு வரலாம். அழகாக இருக்குது சாரீஸ். இருந்தால் காப்பர் கலர்லாம் போட்டுருக்கு, வாடாமல்லி கலர் இருக்குது, அஜந்தா ப்ளூவில் மெரூன் போட்டுருக்கு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்லாம் இருக்குது. உங்கள்கிட்ட இதில் எந்த மாதிரி சாரீ இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் இங்கே போய் சூஸ் பண்ணி வாங்கிட்டு வாங்க. ரொம்ப அழகாக இருக்கும், உங்களுக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே அவங்க குட்டீஸ்லையும் கூப்பிட்டு போயிட்டு ஸ்கூல் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கும் ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து வந்துடுங்க போய். ரொம்ப அழகான கலெக்ஷனுங்க. இவ்வளோ கம்மி ரேட்டில் உங்களுக்கு எங்கேயுமே பட்டு சாரி கிடைக்காது. நம்ம ஏகே அகமதில் மட்டும்தான் கிடைக்கும். அதனால தான் நம்ம சொல்கிறது எப்பயுமே ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு சொல்லி. என்ன காய்ஸ், இன்றைக்கி பட்டு சாரி கலெக்ஷனில் பார்த்தீங்களா? எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்ல தான், மறக்காமல் ஒரே தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.